கூட்டு வட்டி முறையில் முதலீடு செய்யப்பட்ட ஒரு தொகையானது 10 ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது. அதாவது இப்போ வந்து கூட்டு வட்டி முறையில் தான் என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு தொகை, இப்போ 1 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு ரெட்டிப்பாகுது. ஓகேவா? 2 இன்ட்டு 1 தானே 2. ஸோ அப்போ ரெட்டிப்பாகிறப்ப வந்துட்டு எத்தனை ஆண்டுகள் ஆகுது? 10 வருஷம். 10 வருஷத்தில் 1 ரூபாய் 2 ரூபாய் ஆகுது. ஓகேவா? அப்போ தொடக்க அசலை போல் 8 மடங்காக, ஸோ இதோட 8 மடங்காகுது. ஓகேவா? 8, இந்த 8 ஆகிறதுக்கு எடுத்துக்கொள்ளும் வருடம் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த 1 ரூபாய் 8 ரூபாய் ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. புரியுதா கொஷின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு? மடங்கு தான். ஓகேவா? ஸோ இப்போ 2 ரூபா வந்துட்டு இன்னும் 2 பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 4 ரூபாய் ஆகிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்? இன்னும் ஒரு 10 வருஷம் கூட்டிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ 4 ரூபாய் ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுது? 20 வருஷம் ஆகுது. இப்போ இதுவே 8 ரூபாய் ஆகிறதுக்குன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ 8 மடங்கு ஆகிறதுக்கு அப்படிங்கிறப்ப இன்னும் ஒரு 2 பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா எத்தனை ஆகுது? 8 ஆகுது. ஸோ அப்போ இன்னும் வந்துட்டு என்னது, ஒரு 10 வந்துட்டு கூட்டிக்கிறோம். ஓகேவா? ஸோ மொத்தம் எத்தனை வருஷம் ஆகுது? 30 வருஷத்தில் வந்துட்டு எத்தனை மடங்கு ஆகுது? 8 மடங்கு ஆகுது. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்னது? 30 வருடங்கள். ஓகேவா? புரியுதா எப்படி போடுறோம் அப்படின்னு? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வந்துட்டு ஃபார்முலா மெத்தடையும் சேர்த்து சொல்லித்தரேன். ஸோ அதை கவனிச்சுக்கிறவங்களும் கவனிச்சுக்கோங்க. இதுவும் ஈஸி தான், அதுவும் ஈஸி தான். ஓகேவா? ஸோ அப்போ மொத்தம் வந்துட்டு எத்தனை இருக்குது? மொத்தம் 2 டைப் ஆஃப் கொஷின்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ முதல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே என்ன ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம்? A equal to P into 1 plus R by 100 the whole power n. ஓகேவா? இப்போ 1 ரூபா 2 ரூபா ஆகுது. இதான் ஃபஸ்ட்டு கண்டிஷன். ஓகேவா? 1 ரூபா அப்படிங்கிறது டபுள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, ரெட்டிப்பாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 2 ரூபா ஆகுது. ஓகேவா? 1 plus R by 100 the whole power எத்தனை ஆண்டுகளில்? 10 ஆண்டுகளில். ஓகேவா? புரியுதா? இப்போ இதான் வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன். ஓகேவா? ஸோ அப்போ இது ரெண்டாவது கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதே வந்துட்டு அதே தொடக்க அசலை போல் 8 மடங்காக. ஓகேவா? அந்த தொடக்க அசல் அப்படிங்கிறது 1 ரூபா வந்துட்டு இப்போ 8 மடங்காகுது. ஓகேவா? 8 ரூபா ஆகிறதுக்கு எடுத்துக்கொள்ளும் வருடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ 8 ரூபா ஆகிறதுக்கு இதே ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம். 1 plus R by 100 the whole power n. இதான் நம்ம இப்போ என்னென்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த 8 நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 2 கியூப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாமா? எழுதணும் அப்படின்னா 1ஓட பெருக்கிக்கிறப்ப அதே தான் வரும். R by 100 the whole power n. 2க்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? இந்த ஸ்டெப் எழுதிக்கலாமா? ஸோ அப்போ 2க்கு பதிலாக நம்ம இதை கொண்டு போய் இந்த இடத்துல 2 தானே, 2 ஈக்குவல் டு அப்படின்னு கொடுத்துருக்கோம்ல, அப்போ 2க்கு பதிலாக நம்ம இதை எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? அப்போ 2ஓட கியூப் வந்து அப்படிங்கிறப்ப என்ன வரும்? 1 plus R by 100 the whole power 10 into 3. இங்கே 3 இருக்குல்ல, அந்த 3 தான் இங்கே வந்திருக்கு. இந்த இடத்துல 10 இருக்குல்ல, ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து தான் கொண்டு வந்து இங்கே எழுதியிருக்கோம். 1 plus R by 100 the whole power n. ஓகேவா? இப்போ பாருங்கள், பேஸ் ரெண்டு எப்படி இருக்குது? ஒரே மாதிரியே இருக்குது. அப்போ பவர் ரெண்டு என்னவா இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும்னு அர்த்தமா? அப்போ n equal to என்னது? 10 இன்ட்டு 3. ஓகேவா? 10 இன்ட்டு 3 எவ்வளோ? 30. அப்போ எத்தனை வருடம்? 30 வருடங்கள். புரியுதா எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலனா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸுமே இருக்கும். Thank you.